Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Ramar கோயில் கட்டப்பட்டதை அடுத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு பின் அயோத்தி மீண்டும் புத்துயிர் பெற்றுள்ளது. அதன் வரலாற்றை சுருக்கமாக பார்க்கலாம். மகாவிஷ்ணுவின் அவதாரமாக கொண்டாடப்படும் ராமருக்கு அவர் பிறந்த இடமான அயோத்தியில் கோயில் இருந்தது. பதினாறாம் நூற்றாண்டில் படையெடுத்து வந்த பாபர் படை தளபதி ராமர் கோயிலை இடித்து பாப்ரி மசூதி கட்டினார். இடிக்கப்பட்ட கோயிலிலிருந்து அகற்றப்பட்ட ராமர் சீதா சிலைகளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதில் சில பிரச்சனைகளை தவிர்க்க யார் கண்ணிலும் படாமல் மசூதிக்குள் வைத்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது முதல் மசூதியை மாநில நிர்வாகம் கையகப்படுத்தியது. இந்துக்கள் மசூதிக்குள் ராமரை வழிபட அனுமதிக்கப்பட்டனர். அந்த இடத்திலேயே ராமருக்கு கோயில் கட்ட வேண்டும் என்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் விஸ்வ இந்து பரிஷத் ஒரு இயக்கத்தை தொடங்கியது. அப்போது பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி இந்த இடத்தில் ஜெய் ஸ்ரீராம் என்று எழுதப்பட்ட செங்கல் கொண்டு கட்டடம் கட்ட அனுமதித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதில் இந்து அமைப்பினர் கட்டுமானத்தை தொடங்கினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஐந்தில் பயங்கரவாதிகள் ராமர் கோயிலை தாக்க முயன்றனர். கோயில் இடம் தொடர்பான வழக்கு நடந்து வந்தது. பிரச்சினைக்குரிய இடத்தில் அகழாய்வு செய்து உண்மையை கண்டறிய சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. மசூதிக்கு அடியில் இந்து கோயில் இருந்ததற்கான ஆதாரங்கள் அகழாய்வில் கிடைத்தன. இதையடுத்து பாபர் மசூதியை இந்துக்களிடம் ஒப்படைக்கவும் மசூதி கட்டிக்கொள்ள வேறு இடம் ஒதுக்கவும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. இரண்டாயிரத்து இருபதில் ஆகஸ்ட் ஐந்தில் அந்த இடத்தில் ராமர் கோயிலுக்கான பூமி பூஜை நடந்தது. ராமஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளை உருவாக்கப்பட்டு பக்தர்களிடமிருந்து நன்கொடை பெறப்பட்டு கோயில் கட்ட தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி அழகான பிரம்மாண்ட கோயில் உருவாக்கப்பட்டுள்ளது.